Praise the Lord. இந்த நாளிலே தொடர்ச்சியாக நாம் சங்கீதங்களின் புஸ்தகங்களை இந்த நாட்களிலே வாசித்துக் கொண்டு வருகிறோம். வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 82ஆம் அதிகாரம். தேவ சபையிலே தேவன் எழுந்தருளி இருக்கிறார். தேவர்களின் நடுவிலே அவர் நியாயம் விசாரிக்கிறார்.
எதுவரைக்கும் நீங்கள் அநியாய தீர்ப்பு செய்து துன்மார்க்கனுக்கு முகதாட்சண்யம் பண்ணுவீர்கள்?
ஏழைக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் நியாயம் செய்து சிறுமைப்பட்டவர்களுக்கும் திக்கற்றவனுக்கும் நீதி செய்யுங்கள்.
அவர்களை நீங்கள் நீதியை விட்டு துன்மார்க்கன் கைக்கு
அறியாமலும் உணராமலும் இருக்கிறார்கள், அந்தகாரத்திலே நடக்கிறார்கள். தேசத்தின் அஸ்திபாரங்கள் எல்லாம் அசைகிறது.
நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லாரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்கிறேன்.
ஆனாலும் நீங்கள் மனுஷரை போல செத்து லோக பிரபுக்களில் ஒருவனைப் போல விழுந்து போவீர்கள். தேவனே எழுந்தருளும், பூமிக்கு நியாயத்தீர்ப்பு செய்யும். நீரே சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்பவர். Praise the Lord. Praise the Lord. இந்த உலகத்திலே இந்த சங்கீதங்களின் புஸ்தகம் சொல்லுகிறது, அநியாயம் செய்கிறவர்கள் தான் அதிகமாயிருக்கிறார்கள். என்ன சொல்லப்படுகிறது? அநியாயம் செய்கிறவர்கள், நியாய தீர்ப்பு செய்கிறவர்கள் கூட என்ன செய்கிறாங்க? என்ன பண்றாங்க? முகதாட்சியத்தை பார்த்து, பணத்தை பார்த்து, பொருளை பார்த்து இப்படியாக நியாயம் செய்கிறார்கள். இங்கே சொல்லப்படுகிறது, எதுவரைக்கும் நீங்கள் அநியாயம் தீர்ப்பு செய்து துன்மார்க்கனுக்கு முகதாட்சண்யம் பண்ணுவீர்கள்? Praise the Lord. ஒரு கோர்ட்டு, காவல்துறை என்று நாம போயிட்டோம்னா அங்க நீதி எது, நியாயம் எது என்பதெல்லாம் கிடையாது. Praise the Lord. அங்க நீதி எது, நியாயம் என்பதே கிடையாது. அதைதான் இங்கே வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இங்கே வார்த்தை சொல்லுகிறது, அநியாயம் செய்கிறவர்கள் தேசத்திலே அதிகமாக இருக்கிறார்கள். ஆளுகை செய்கிறவர்கள் கூட இன்றைக்கு என்ன செய்யறாங்க? அநியாயம் செய்கிறார்கள். நியாயாசனத்தில் வீற்றிருக்கிறவர்கள் கூட என்ன செய்யறாங்க? அநியாயமான ஒரு தீர்ப்பு, நியாயமான ஒரு தீர்ப்பு என்ன பண்றதுல அவங்க கொடுக்கிறது கிடையாது. அவர்களுடைய அந்த நியாயம் விசாரிக்கும் நாளிலே அவர்களுடைய அந்த நியாய தீர்ப்பிலே என்னென்ன சட்டங்கள் சொல்லுகிறதோ இதை ஆராய்ந்து பார்த்து தீர்ப்பு சொல்லுகிறார்கள். பணத்திற்கு தீர்ப்பு சொல்லுகிறார்கள். இன்றைக்கு அநேக காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவன் ஒருவரே நியாயாதிபதி.
Praise the Lord. அவர் ஒருவர் தான் நியாயம் செய்கிற தேவன். வேதம் சொல்லுகிறது, கண் கண்டபடி காது கேட்டபடி நியாயம் செய்கிறவர் அல்ல, சத்தியத்தின்படி நியாயம் செய்கிறவர் நம் தேவன். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் என்று சொல்லுங்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. மற்றது எல்லாம் தீமையினாலே வெல்லப்படும். Praise the Lord. இங்கே 8ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனே எழுந்தருளும், பூமிக்கு நியாயத்தீர்ப்பு செய்யும், நீரே சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்பவர். Praise the Lord. நியாயத்தீர்ப்பு செய்கிறவர் நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. இன்றைக்கு மனிதர்கள் அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு குடும்பத்திற்கு விரோதமாக ஒருவர் எழும்புகிறார்கள், மற்ற ஜனங்களுக்கு விரோதமாக மற்ற ஜனங்கள் எழும்புகிறார்கள். இன்றைக்கு தேசத்திலே அநியாயங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் அங்கே நியாயம் கிடையாது, நீதி கிடையாது. ஆனால் நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவர் மாத்திரமே நீதி செய்கிற தேவனாக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கடைசி நாளிலே கர்த்தர் எழுந்தருளி அவர் நியாயம் செய்வார். Praise the Lord. Praise the Lord. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனங்களே, உங்கள் பக்கம் நியாயம் இருக்கும் என்றால் கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்வார். இன்றைக்கு தேவனை அறிந்த ஜனங்கள் கூட என்ன செய்யறாங்க தெரியுமா? அநியாயம் எது நியாயம் எது என்பது பார்ப்பது கிடையாது. அவர்கள் பார்வைக்கு அது நியாயம், அவர்கள் பார்வைக்கு அது நியாயம். நானும் சர்ச்சுக்கு போறேன், நானும் பைபிள் எடுத்துட்டு போறேன், நானும் ஜெபம் பண்றேன். நீ சர்ச்சுக்கு போலாம், பைபிள் எடுத்துட்டு போலாம், ஜெபம் பண்ணலாம், எது வேண்டுமானாலும் பண்ணலாம். ஆனால் கர்த்தர் ஒருவர் மாத்திரம். நீ யாரா இருந்தாலும், நீ எவ்வளவு பெரிய சபையிலே இருந்தாலும், நீ எவ்வளவு பெரிய பாஸ்டரிடத்திலே இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரசங்கத்திலே நீ கேட்டாலும் சரி, நியாயம் உன் பக்கம் இருக்கும் என்றால் நியாயம் செய்வார். அநீதி உன் பக்கம் இருக்கும் என்றால் உனக்கு அநீதியான தீர்ப்பை தான் அவர் கொடுப்பார், நியாயம் தீர்ப்பார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. எப்படிப்பட்ட நியாயாதிபதியா? நீதியுள்ள நியாயாதிபதி. Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுவதற்கு ஒரு உவமையை சொன்னார். ஒரு பெண் அநீதி செய்கிற ஒரு நியாயாதிபதி ஒரு பட்டணத்தில் இருந்தான். ஒரு ஏழை விதவை வந்து அந்த அநீதி செய்கிற அந்த நியாயாதிபதியை பார்த்து ஒவ்வொரு நாளும் தன்னை அலட்டி கொண்டிருந்தாள். எனக்கும் என் எதிராளிக்கும் இருக்கிற அந்த காரியத்தில் எங்களுக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். லூக்காவின் சுவிசேஷம் 18ஆம் அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தால் அதை பார்க்க முடியும். அந்த அநீதியுள்ள நியாயாதிபதி தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்ளுகிறான், இந்த விதவை வந்து என்னை தொடர்ந்து அலட்டாதபடிக்கு இந்த விதவைக்கு நான் என்ன செய்யணும்? நியாயம் செய்யணும்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னாரே, அந்த அநீதியுள்ள நியாயாதிபதியை நீதியுள்ள நியாயம் செய்வார் என்றால், நான் நீதியுள்ள நியாயாதிபதி, சீக்கிரத்தில் உனக்கு நியாயம் செய்வேன். நியாயம் செய்கிற தேவன். அநியாயம் செய்கிற ஜனங்களை கர்த்தருடைய முகம் பார்ப்பது கிடையாது. அநியாயம் செய்கிற ஜெபங்கள் கேட்கப்படுவது கிடையாது. அநியாயம் செய்கிறவர்களை கர்த்தர் நினைப்பது கிடையாது. ஏனென்றால் கர்த்தர் நீதி உள்ளவர்.